அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சும்மாவா சொன்னா அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு? அன்னைக்கு இந்த கிழவிய தனியா தவிக்க விட்டியே, அதான் உன்னை சொடல தண்டிச்சிருக்கான். தூக்குச்சடவை கண்களில் கசக்கி கொண்டு மெலிந்த தேகம், தோல் சுருக்கம், நரைத்த தலை, பிசிறிய முடி, கண்களை இறுக்கி சுருக்கி பார்க்கும் கிழவியாக சாணத்தை கரைத்து வாசல் தெளித்து கொண்டே வடிவாத்தாவின் புலம்பல். என்ன வடிவாத்தா, காலையிலேயே என்ன புலம்புற? அடுத்த வீட்டு பாக்கியம் பாட்டி. நான் ஏன் புலம்புறேன், இனிமே அந்த பையதான் பாக்கியம் புலம்பணும். காலை உடைச்சு படுக்க வச்சுட்டாம்ல என்றாள் வடிவாத்தா. யார் கால் உடைஞ்சு போச்சு என்றாள் பாக்கியம். அந்த சீமையில இல்லாதவன் தான் முக்கியம்னு என்னை எடுத்தெறிஞ்சு பேசினானே அந்த பய கால்தான். வடிவாத்தாவின் கோப குமுறல் வார்த்தையில் தீ கங்குகளாய் விழுந்தது. உனக்கு யார் சொன்னா? காலை ஐந்து மணி காரில் வந்த நம்ம டீ கடை கண்ணையன்தான் வரும்போது சொல்லிட்டு போச்சு என்று கூறினாள் வடிவாத்தா. அதுக்கு நீயும் சாபம் விடுறியே, என்னதான் இருந்தாலும் நீ அவனுக்கு அம்மா, அதை மறந்துட்டு கண்டபடி பேசாத. அந்த நினப்பு அவனுக்கு இல்லையே பாக்கியம். பெத்தவான்னு பார்த்தானா அன்னைக்கு? அவ முன்னாடி என்ன பேசி விரட்டி புட்டானே. இந்த கிழவிக்கு எந்த சொந்தம் இருக்கு, நாதி இருக்குன்னு யோசிச்சானா? நெஞ்சில் ஈரமில்லாத பைய வண்டியை ஓட்டிக்கிட்டு ரோட்ல போனவன் நாய் குறுக்க வந்ததுல கீழே விழுந்துட்டானா? எந்த நாயும் வந்திருக்காது. இந்த கூறுகட்ட பைய அவளோட ஜோடியா போய் கண்ணு மண்ணு தெரியாம ஓட்டி விழுந்திருப்பான். நீ சொல்றது எனக்கு கொஞ்சமும் மனசு ஒப்பல. அடிபட்டு கிடக்குற புள்ளைய போய் ஒரு எட்டு பார்த்துட்டு தான் வாயேன். ஏன் பார்க்கணும்? இந்த கிழட்டு சிறுக்கிய பார்க்கணுமே. அவ சோறு தின்னாளா, தூங்குனாளா, இருக்காளா, செத்தாளான்னு ஒரு எட்டு எட்டி பார்க்காதவனை போய் நான் பார்க்கணுமா? நானே அவ மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு தானே மடம் பிள்ளைங்கன்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். இருந்த ஒரு பிள்ளையும் இல்லைன்னு நினைச்சு நொந்து செத்து போக நினைச்சேன். ஆனா இப்போ எத்தனை பிள்ளைகள் எனக்கு. பெத்த மகனுக்கு கால் உடைஞ்சு கிடக்கு, அவ என்ன செய்தாமுன்னு ஒரு துடிப்பு இல்லாம பேசுறியே. ஏன் துடிக்கணும்? அன்னைக்கு இந்த வீட்டுல விட்டத்தை பார்த்துட்டு முடங்கி கிடந்தவள அவனா வந்து பார்த்தான். நீ என்ன சொன்னாலும் சரி வடிவாத்தா, நீ பண்றது நியாயமா படல எனக்கு. வடிவாத்தா புருஷன் விட்டுட்டு போன ஓட்டு வீட்டையும் ஒரு வயலையும் வச்சு பாடுபட்டு ஒத்த மகனை படிக்க வைத்து வயலை வித்து வேலையும் வாங்கி கொடுத்து விட்டாள். கவர்மெண்ட் உத்தியோகம் எப்படியும் மகனுக்கு கிடைக்கணும்னு வேண்டாத தெய்வம் இல்லை.
ஏம்மா இருக்கிற ஒரு வருமானமும் வயல் தானம்மா, அதையும் வித்தா சோத்துக்கு வழி. போடா பெசகொட்ட பயலே, படிக்காத முட்டா பயலுவெல்லாம் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டானுங்க. நல்லா படிச்ச பையனுக்கு ஒரு உத்தியோகம் வாங்கி கொடுக்காத சொத்து என்னடா சொத்து? நீதாயா என் சொத்து. என்னை ஒரு ஓரத்துல உட்கார வச்சு ஒரு வாய் கஞ்சி ஊத்த மாட்டியா என்று கண்கலங்கிய வடிவாத்தாவின் கையை கெட்டியாக பிடித்து கொண்டான். வேலையும் கிடைத்தது மகனுக்கு. ஒரு பெண்ணையும் பார்த்து பெரிய இடமாகவும் இல்லாமல் சீர்சனத்தி நகையெல்லாம் பெரிசாக எதிர்பார்க்காமல் குணமாக இருந்தால் போதும் என்று ஒரு நல்ல நாளில் திருமணம் முடித்து வைத்தாள். சில காலம் கழித்து மகனுக்கு வேறு ஊருக்கும் பணி மாறுதல் கிடைத்தது. வாரம் ஒரு முறைதான் வீட்டிற்கு வர முடிந்தது. ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. ஏண்டா இவனே, பொண்டாட்டி பிள்ளைய ஒரு இடத்துலையும் நீ ஒரு இடத்துலையும் என்னடா பொழப்பு இது? பேசாம அங்கேயே ஒரு வீட்டை பாரு என்றாள் வடிவாத்தா. அப்ப இந்த வீடுமா? அதுக்கு என்ன, நான் இருந்துக்கிறேன். ஏம்மா உன்னை தனியா விட்டுட்டு போக சொல்றியா? ஏலே, அம்மா சொன்னா காரணமாதாண்டா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் பிள்ளையும் முதல்ல போங்க, நான் கொஞ்ச நாள் கழிச்சு வரேன். சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் தனியா முன்ன பின்ன சந்தோஷமா இருங்க. அம்மாவின் பேச்சில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டு வீடு பார்த்து குடியேறினான். அவன் வேலை பார்க்கும் அலுவலகத்திற்கு அருகிலேயே ஒரு அடுக்குமாடி வாடகை குடியிருப்பு. மாதங்கள் உருண்டோடின. வடிவாத்தா பேரனை மகனை மருமகளை பார்க்க நினைத்தால் உடனே கிளம்பி விடுவாள். அதுபோல அவர்களும் இங்கு வருவார்கள். அவ்வப்போது மகனை பார்க்க செல்லும் போது உப்புச்சப்பில்லாத சிறு சிறு விஷயங்களில் ஏற்பட்ட மனக்கசப்பு நாளடைவில் கோபித்து கொண்டு சொல்லிக் கொள்ளாமல் ஊருக்கு கிளம்பி வரும் அளவுக்கு போவதுண்டு. மகனும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. மாமியார் மருமகள் பிரச்சனை சகஜம். வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஒரு முறை அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வரும்போது ஏதோ சிறு மனஸ்தாபம், பிரச்சனை. ஈசல் சண்டையில் உதிர்ந்த சிறகுகளாய் அங்கு நிசப்தம் நிலவியது. மருமகளும் மாமியாரும் உம்மென்றிருந்தனர். ஏற்கனவே ஆபீஸிலிருந்து ஏகப்பட்ட கடுப்பில் வந்தவன் வீட்டில் இப்படிப்பட்ட சூழலை பார்த்ததும், ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் இதே வேலைதானா? வெளியே போயிட்டு வந்தா நிம்மதியா நுழைய முடியுதா வீட்டுல என்றபடி சட்டையை கழற்றி ஆணியில் மாட்டினான். அம்மாதான் பெரியவங்க, நீ கொஞ்சம் அனுசரிச்சு போக மாட்டியா என்று மனைவியிடம் கத்த, அவளோ ஆமா நான் மட்டும் அனுசரிச்சு போகணும், எதுவானாலும் என்னையவே குத்த சொல்லுங்க என்றபடி அழுது கொண்டே அறைக்குள் சென்று விடுகிறாள். என்னால நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கப்பா என்று கூறினாள் வடிவாத்தா. உன்னோட பெரிய இளவா போச்சு, எப்ப வந்தாலும் ஏதாச்சும் சண்டை சச்சரவுன்னு உயிரை வாங்கு. கோபத்தை அம்மாவிடம் காட்ட, நானா உயிரை வாங்குதேன்? ஆமாடா ஆமா, உன் பொண்டாட்டி செய்யறதெல்லாம் சரிதான், அவளை கேட்பதற்கு என்கிட்ட பாய்வையே. நான் யார் உயிரையும் வாங்கலப்பா, என்னை பஸ் ஏத்தி விடு, நான் இப்பவே ஊருக்கு போறேன் என்று என்றாள் வடிவாத்தா.
உடனே உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருமே. போறதா இருந்தா நீயே போய்க்க, கிளம்பு கத்தியதுதான். வடிவாத்தா உடனே பையை தூக்கி கொண்டு மத்தியான மொட்டை வெயிலில் விறுவிறுவென்று நடக்க ஆரம்பித்து விட்டாள். இன்னைக்கு வந்தவ உனக்கு பெருசா போயிட்டாளா? அவ முன்னாடி என்னை திட்டுற அளவுக்கு வந்துட்டியா? நீ என்ன என்னல போக சொல்றது? எனக்கு என்ன வீடா இல்ல? என் புருஷன் எனக்கு அத்தா பெரிய ஊடு வச்சுட்டு தாண்டா போயிருக்காரு. இனிமே உன் வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன் என்று வழிநெடுக புலம்பிக் கொண்டே பஸ் ஏறி ஊர் வந்து சேர்ந்தாள். கோப பொறுமல்களோடு ஊர் வந்த வடிவாத்தா வீட்டிற்குள் நுழைந்து கதவை சாத்திக் கொண்டாள். வீட்டுக்குள்ளே தனிமை, வெறுமை, இருந்த உறவும் அத்து போய்விட்ட பிரம்மை, பித்த பிடித்த நிலைமை. சேலை தலைப்பை தரையில் பரப்பி தலைக்கு கையை மடக்கி படுத்து விட்டவளுக்கு கண்களில் நீரருவி சொல்ல முடியாத சோகம் கண்ணீராய் தெறித்தது. என்னை இந்த பூமியில தனியா விட்டுவிட்டு போயிட்டீங்களே ஐயா, வாய்விட்டு புலம்பினாள். கேட்க ஆள் இல்லை. அழுது கொண்டே இருந்தவளுக்கு எப்போது தூங்கினாள் என்று தெரியாது. அடுத்த நாள் பொழுது விடிந்தது. வெகு நேரமாகியும் வெளியில் வரவில்லை. காலை வெயில் சுட்டது. பக்கத்து வீட்டு பாக்கியம் பாட்டி கதவு வெளிப்பூட்டு பூட்டல, வடிவாத்தா வந்துட்டாளா? வந்திருந்தா இம்புட்டு நேரமா கதவு சாத்தி இருக்காதே. வடிவாத்தா, ஏ வடிவாத்தா! அழைப்பிற்கு பதில் இல்லை. கதவை அழுத்தி தள்ளினாள். இறுக்கமாக சாத்தி இருந்ததை தவிர உள்பக்கம் பூட்டாததால் கதவு திறந்து விட்டது. உள்ளே நுழைந்த பாக்கியம் சுருண்டு படுத்திருந்த வடிவாத்தாவை பார்க்கிறாள். ஏ வடிவாத்தா, என்ன இன்னும் எந்திரிக்கல என்றபடி படுத்திருந்தவளை தொட்டி எழுப்பினாள். வடிவாத்தாவின் உடல் கொதித்தது. அனல் காற்று. எந்திரி, என்ன இது, உடம்பு நெருப்பா கொதிக்குது. எப்ப வந்த? ஏதாச்சும் சாப்பிட்டியா? இந்தா முதல்ல கண்ணை திற. அழுது அழுது வடிந்த நீர்த்தடங்களும் இமைகளும் ஒட்டி பிசுபிசுவென்று இருந்த கண்களை மெல்ல திறந்தாள். அடுப்பங்கரையில் இருந்த ஒரு செம்பு தண்ணீரில் முகம் கழுவி குடிக்க கொஞ்சம் கொடுத்து இட்லி சாப்பிடுறியா என்று கேட்டுவிட்டு தன் வீட்டில் இருந்து நாலு இட்லிகளை சட்னியோடு வைத்தாள். பசியோடு இருந்த வடிவாத்தா அதை புட்டு வாயில் போடுகிறாள். ஜுரம் கொதிப்பில் வாய் ருசிக்காமல் இரண்டுக்கு மேல் முடியவில்லை. அவளை கைத்தாங்களாக அழைத்து கொண்டு அரசு மருத்துவமனைக்கு சென்று ஊசி போட்டு மாத்திரைகளை வாங்கி சாப்பிட செய்து வீட்டில் கொண்டு வந்து படுக்க வைக்கிறாள். செத்த நேரம் தூங்கு, நான் மடத்துக்கு கிளம்புறேன், மத்தியானத்துக்கு நான் சோறு கொண்டாரேன் என்றபடி கதவை மெல்ல சாத்திவிட்டு கிளம்புகிறாள். ஒன்று இரண்டு நாட்களில் உடல்நிலை தேறுகிறது. சில நாட்கள் கழித்து ஒரு காலை பொழுதில் பாக்கியம் மடத்திற்கு போகும்போது, பாக்கியம், தினமும் மடத்துக்கு போறியே, நானும் உன் கூட வரவா என்றாள் வடிவாத்தா. நானே உன்னை கூட்டிட்டு போகணும்னு தான் நினைச்சேன். நீ இங்கேயே தனியா இருந்தா பைத்தியம் ஆயிருவ, என் கூட கிளம்பி வா போலாம் என்றாள் பாக்கியம். எனக்கு மடத்து வேலையெல்லாம் தெரியாதே என்று கேட்டாள் வடிவாத்தா. உனக்கு வேலை தெரியணும்னு இல்ல, நீ அங்க வந்தா கொஞ்சம் மனசு ஆறி அமைதியா இருக்கும்.
என்றாள் பாக்கியம் பாட்டி. இருவரும் மடத்துக்கு கிளம்புகிறார்கள். மடத்தினுள் நுழைகிறார்கள். அங்கு பெரிய வேப்ப மரம். அதன் நிழலின் கீழே கிடந்த சருகுகள், சிறிய வேப்பம்பழங்கள், கொட்டைகள், காக்கா எச்சங்கள். அருகே இருந்த சிமெண்ட் பலகையில் வடிவே வடிவாத்தாவை இருக்கச் செய்கிறாள் பாக்கியம். சுவர் ஓரமாக சாத்தி வைத்திருந்த தென்னை விளக்கமாற்றை கையில் எடுத்துக்கொண்டு பரட் பரட் என்று பெருக்க ஆரம்பிக்கிறாள். பாக்கியம் அம்மா வந்துட்டீங்களா? பெருக்கிற சத்தம் கேட்டதுமே நீங்க தான்னு நினைச்சேன். இது யாரு புதுசா ஒரு அம்மா? அந்த கிறிஸ்துவ மடத்தின் மூத்த கன்னியாஸ்திரி பெரிய மதர். வணக்கம்மா. அவங்களும் என்ன மாதிரி தாம்மா, பேரு வடிவாத்தா. நீங்க ஆபீஸ்க்கு வந்ததும் அழைச்சிட்டு வரணும்னு தான் உட்கார வச்சிருக்கேன் என்றபடி தொடப்பத்தை மரத்தடியில் வைத்துவிட்டு வடிவாத்தா வா என்று அழைத்தபடி பெரிய மதரின் அலுவலகத்தை நோக்கி செல்ல கூடவே வடிவாத்தாவும் நடக்கிறாள். அந்த கட்டிடத்தின் உள்ளே நுழைந்ததும் ஒரு பெரிய ஹால் போன்ற அறையில் வரிசையாக கட்டில்கள். அனைத்திலும் கை கால் முடியாத தள்ளாத வயோதிக பெண்கள் முடங்கி சுருண்டு படுத்திருந்தனர். கட்டிலில் அமர்ந்திருக்கின்றனர். கம்பை ஊனியபடி இருவரும் செல்வதை சிலர் பார்க்கின்றனர். அடுத்ததாக இரண்டு பெரிய அறை. ஊனமுற்ற மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் கால்களை தரையில் இழுத்து கொண்டும் கண்களை சுருக்கி பார்வையின்றியும் சில மொட்டுக்கள் ஈ என எதையோ பார்த்து சிரித்துக்கொண்டே தலையை சொறியும் பரிதாபம். அவர்களை கவனிக்க ஒரு சில பெண்கள். அதை தாண்டி பெரிய ஹால். அதன் மேற்கூரை உயரமாகவும் சுற்றிலும் இயற்கை காட்சிகளும் இயேசு கிறிஸ்துவின் படங்களும் அதை பார்க்கும் போதே ஏதோ அமைதியான சொர்க்கமாக தெரிகிறது. அதை தாண்டி இடதுபுறமாக வெளியில் வரிசையாக நாற்காலிகள் தூசி இல்லாமல் சுத்தமாக துடைக்கப்பட்டு இருந்தன. அதை தாண்டி மரக்கதவுகள் போடப்பட்டிருந்த அறைக்குள் பெரிய மதர் நுழைந்து அவரின் சேரின் அருகில் நின்று இயேசுவின் பெயரை கூறி ஜெபம் செய்துவிட்டு அமர்கிறார். பாக்கியம் அம்மா உள்ள வாங்க. பாக்கியம் வடிவாத்தா இருவரும் உள்ளே நுழைகின்றனர். பாக்கியம் அம்மாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். உங்க முகத்தில் தெரிகிற வருத்தத்தை நான் இப்ப எந்த கேள்வியும் கேட்டு அதிகப்படுத்த மாட்டேன். நீங்க பாக்கியம் அம்மாவோட இங்க இருங்க. அவங்க கிட்ட நான் எல்லாம் பேசிக்கிறேன். பாக்கியம்மா இவங்களை உங்களோட சேர்த்து கூடமாட ஒத்தாசையா இருந்து வேலையெல்லாம் சொல்லுங்க சரியா? பெரிய மதர் பெயரில் மட்டுமில்ல, நிஜத்திலும் பெரிய மதர் தான். சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. கை கூப்பியபடி இருவரும் அறையை விட்டு வெளியேறுகின்றனர். வழிநெடுக பார்த்த காட்சிகள் வடிவாத்தாவின் மனசை என்னவோ செய்தது. வெளியில் வந்த பாக்கியம் மறுபடியும் கூட்ட ஆரம்பிக்க கூட்டி குப்பைகளை கூடையில் சேகரித்தாள் வடிவாத்தா. இருவரும் சேர்ந்து சுத்தம் செய்துவிட்டு பைப்பில் கைகளை கழுவுகின்றனர். மடத்திலேயே அவர்களுக்கு சாப்பாடும் கிடைத்தது. அது போக மாதா மாதம் சம்பளமாக ஒரு சிறு தொகையும் கொடுக்கப்பட்டது.
மாதங்கள் ஓடின. இதற்கிடையில் தன்னை பார்க்க வந்த மகனிடமும் சரியாக முகம் கொடுத்து பேசவில்லை. அவன் தந்த பணத்தையும் வாங்க மறுத்துவிட்டாள். அதன் பின் மகனும் சரியாக பார்க்க வருவதும் இல்லை. அவரவர் பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்தனர். ஏ ஆச்சி, வடிவாத்த ஆச்சி, கண்ணையா கையில் செல்போனுடன் கூப்பிடுகிறான். உன் மகன்தான் போன் பேசுறான், உன்கிட்ட பேசணுமா? எனக்கு எந்த பயலும் மகன் கிடையாது. இவ்வளவு நாளா தவிக்க விட்டு போனவனுக்கு இப்பதான் பெத்தவ ஞாபகம் வருதோ? பேச மாட்டேன்னு சொல்லு. அட ரொம்ப கோவப்படாத ஆச்சி, உன்கிட்ட தான் பேசணுமா, இந்தா பேசு. அவள் கையில் போனை திணிக்கிறான். காதில் போனை வைத்துக்கொண்டு எதிர்முனையில் பேச்சில்லை என்பது வடிவாத்தாவின் மௌனத்திலேயே தெரிந்தது. சிறிது நேரம் அமைதிக்கு பின் எதிர்முனையிலிருந்து அம்மா, மகனின் குரல். அந்த குரல் காதில் கேட்டதும், யாருல உனக்கு அம்மா? அம்மா தான் செத்துட்டான்னு இத்தனை மாசமா எட்டி பார்க்காமல் இருந்த, இப்ப மட்டும் உனக்கு அம்மாவை கண்ணு தெரியுதா என்று மனதில் தோன்றிய சூடான நெருப்பு பிளம்புகளாய் வாயில் சிதற வெடியாக கிளம்பிய வார்த்தைகள் தொண்டை தாண்டி வாயில் வர எத்தனிக்கையில், அம்மா ஏமா பேசாம இருக்க? நான் தான் அறிவு கெட்ட முட்டா பைய, சின்ன பையன், என் அம்மா தானே நீ? வண்டியிலிருந்து விழுந்து கால் உடைஞ்சு கிடக்கேன், வந்து ஒரு எட்டு பார்க்க மாட்டியா? எனக்குன்னு யாரு இருக்கா? இப்பவாது என்னை பார்க்க வரமாட்டியா என்று தழுதழுக்க தன் ரத்தம் தன்னை தேடி துடிப்பதை மனசால் தேடும் அந்த பாசத்தை இரை தேடும் குஞ்சு கூட அடிக்கொரு முறை தாய்க்கோழியை திருப்பி பார்த்து கொள்ளும் மனம். அவனது வார்த்தையில் வடிந்த பாசக்கீற்று அவளுக்குள் இறங்கியது. கோபமாக பேச வந்தவளுக்கு தொண்டை அடைத்து வாயில் வர நினைத்த வார்த்தையும் வராமல் கண்கள் குளமாகி வழிந்தது. யாருல உனக்கு நாதி இல்லேன்னதே? இந்த அம்மா இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்கேன் என்றபடி போனை கண்ணையனிடம் கொடுத்துவிட்டு விறுவிறுவென வீட்டிற்குள் சென்று ஒரு மஞ்சள் பையில் தன்னுடைய சேலை இரண்டை எடுத்து திணித்து கொண்டு கடுகு டப்பாவில் இருந்த நான்கு நூறு ரூபாய் தாள்களை எடுத்து சேலை தலைப்பில் முடிந்து கொண்டு வீட்டு கதவை சாத்தி சாவியை பூட்டி, ஏ பாக்கியம், நான் என் மகனை பார்க்க போயிட்டு வரேன் என்றபடி தன் சுருக்கம் விழுந்த கண்களை இடுக்கியபடி குச்சிக்கால்களில் செருப்பு இல்லாமல் விறுவிறுவென பஸ் நிறுத்தத்தை நோக்கி நடப்பதை பாக்கியம் மனசுக்குள் சிரித்தபடி வீட்டு வாசலில் நின்று பார்த்து கொண்டே நிற்கிறாள். பெத்த மனம் பித்து. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.